ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் மூவி ரிவ்யூ ஐடி. டுடே என்ன மூவி ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக தெலுங்கில் ரிலீஸ் ஆகி ஹிட்டான மூவி தான் appudo ippudo eppudo. இந்த மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த மூவி ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட ஒன்லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வில்லனுக்கிட்ட ஒரு டிவைஸ் இருக்கும். அந்த டிவைஸ் ஒரு பொண்ணு திருடிட்டு வந்துடும். அந்த பொண்ணு வேறு யாரும் இல்லை, ஹீரோவை லவ் பண்ணி ஏமாற்றிட்டு போன பொண்ணு தான். அந்த பொண்ணு அந்த டிவைஸை திருடிட்டு ஹீரோ வீட்டுக்கே வந்துடும். ஹீரோ வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹீரோ உண்மையாக லவ் பண்ணுற பொண்ணு அங்கே இருக்கும். அந்த பொண்ணு வந்தோடனே ஹீரோ உண்மையாக லவ் பண்ணுற பொண்ணு கோச்சின்னு போயிடும். அதனால் அந்த சமாதானப்படுத்துறதுக்கு ஹீரோ வெளியே வந்துடுவார். வெளியே வந்துட்டு வீட்டுள்ளே போய் பார்த்தா அந்த ஹீரோவை லவ் பண்ணி ஏமாற்றிட்டு போன பொண்ணு செத்து கிடக்கும். அந்த பொண்ணு எதனால் செத்துச்சு, அந்த டிவைஸில் அப்படி என்ன தான் இருக்குது, அந்த டிவைஸை கடைசியில் கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்றது தான் அந்த மூவியோட ஒன்லைன். இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா, மூவி எனக்கு பிடிச்சாங்க. அந்த மூவியில் அப்படி என்ன தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூவியில் வர ஃபஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு புரியாது. ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் வர சீன்லாம் செகண்ட் ஹாஃபில் தான் கரெக்டாக கனெக்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த மூவி எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இந்த மூவியில் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூவியில் வர செகண்ட் ஹாஃப் தாங்க. இந்த மூவியில் மைனஸ் பாயிண்ட்டே வில்லன் தாங்க. வில்லனை ரொம்ப மட்டமாக காமிச்சிட்டாங்க. இன்னொரு மைனஸ் பாயிண்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் தாங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் லவ்வு சாங்கு லவ்வு சாங் இது கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கும். கிளைமேக்ஸில் வர அந்த ட்விஸ்ட்டு, செகண்ட் ஹாஃபில் காமெடி என்கேஜிங்காக கொண்டு போவாங்க. அதனால் செகண்ட் ஹாஃப் ரொம்ப பிடிக்கும். மஸ்ட் வாட்ச் மூவி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் த்ரீக்கு டுவெண்ட்டி ஃபைவ். இந்த மூவி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ப்ரைம் வீடியோவில் அவைலபிளாக இருக்குது. தெலுங்கு டப்டோட பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க, மிஸ் பண்ணாது, கண்டிப்பாக பாருங்கள். Must watch movie.